வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இப்போ வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உடம்புல நமக்கு சோர்வு அதிகமாக தெரியும். வேலை பார்க்குறதுக்கே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே கொஞ்சம் குளு குளுன்னு காற்று வாங்கிட்டு தூங்கிக்கிட்டே இருக்கலாம், சும்மா உட்காரலாம் அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வரும். இதனால் நமக்கு வேலை கெட்டு போகுது. மேலும் நமக்கு உடம்பு முடியலை, உடம்பு சரியில்லை என்ற எண்ணம் நம் மனசில் விதைக்கப்படுகின்றது. அதனால் என்ன ஆகும், உண்மையிலே நமக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி தான் இருக்கும். நாளடைவில் அந்த எண்ணங்கள் வலுப்பெற்றால் நம் உடம்பு சரியில்லாமல் தான் போகும். எப்போவுமே காலையில் உங்களுக்கு சோர்வாக இருக்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லைன்னா உடல் நல குறைபாடு இருந்தாலோ நீங்கள் அதை கேர் பண்ணிக்காதீங்க. எழுந்திரிச்சதும் நீங்கள் முதல்ல ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை பார்த்துக்கிட்டு இன்றைய தினம் சிறப்பாக போகணும், இன்றைய தினம் சிறப்பாக போகணும், நேற்றைய தினத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய உடம்பு புத்துணர்வோடு இருக்கணும், எந்தவித டயர்னஸும் இருக்கக்கூடாது, நான் சுறுசுறுப்பாக என் வேலைகளை செய்யணும், வேலையில் சிரமம் இல்லாமல் நான் விருப்பத்தோடு என் வேலைகளை நான் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது மட்டும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் உடம்புல நல்ல புத்துணர்வோடு இருக்கேன், நான் தெம்போடு தான் இருக்கேன், என்னால் வேலை செய்ய முடியும், நான் இந்த வேலையை நிமிஷத்தில் செய்து முடிப்பேன் என்று நீங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. நிறைய வேலை இருக்குது, நமக்கு தலை போகிற வேலை இருக்குது, ஆனால் நம்மளால் செய்கிறதுக்கு தான் முடியறதுக்கு மனசு இடம் கொடுக்கல அப்படின்னீங்கன்னா ஸ்ரீ அன்னையை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துங்க. அவங்க உத்தரவின் பேரில் நீங்கள் ஒவ்வொரு வேலையாக செய்வீங்க. ஸ்ரீ அன்னை எப்படி உத்தரவு கொடுப்பாங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க, அம்மா இன்னைக்கு வேலை நிறைய இருக்குது, இதை எனக்கு செய்யணும், நீங்கள் தான் எனக்கு ஆணையிடுங்க, அதன்படி நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா போதும். நம்ம சமைக்கிறது முதற்கொண்டு நமக்கு துணி துவைக்கிற வேலை, சாமான் தேய்க்கிற வேலை எல்லாத்துக்குமே ஸ்ரீ அன்னை உத்தரவு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, நம்ம சமைக்கணும்னா இன்றைக்கி என்ன சமைக்கணுன்ட்டு தீர்மானிக்கிறது ஸ்ரீ அன்னையின் விருப்பமாக இருக்கும். அவங்க மனசில் சொல்லுவாங்க, இந்த சமையல் இந்த காய்கறி செய்யமான்ட்டு.
அப்புறம் வந்து நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த அடுப்பில் உழவை, இந்த அடுப்பில் காய்கறி வை, மேலே வந்து நமக்கு வேறு எல்லா வேலைகளும் வந்து எப்படி அட்டவணை போட்டு செய்யவும் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்க சொல்லுவாங்க. இப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சதும் முதல்ல வந்து குளிச்சுட்டு வந்து பூஜை வேலையை முடிச்சுட்டு துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் ரூமுக்கு வந்துடணும். சமையல் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ ப்ரிப்பேர் பண்ணு, இந்த மாதிரி செய், உனக்கு வேலை சுலபமாக முடியும் அப்படி என்று நம்ம மனசில் அவங்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது தெரியலைன்னா நம்ம அப்படியே அம்மா தெரியலம்மா, ஏதோ ஞாபகமாக எனக்கு மறந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நமக்கு அந்த சமயத்தில் ஞாபகத்தை ஏற்படுத்துவாங்க. இதுதான் சிலவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கிட்ட போவாங்க, சமைக்கும்போது ஃப்ரிட்ஜு கிட்ட போவாங்க, அதுக்கு சமையலுக்குரிய பொருள் எடுக்க அங்கே போனதும் மறந்துடுவாங்க. ஸோ நான் ஏதோ எடுக்க வந்தேனே, எனக்கு இப்போ சுத்தமாக ஞாபகம் இல்லையே, மதுரமாக சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம நினச்சா போதும், நமக்கு ஞாபகம் வந்துடும். இது உண்மை, நிசப்தமான உண்மை. இது வந்து அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப நெருங்கி இருக்கிறோம் என்பதற்கு இந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. இப்போது யார் மீதாவது உங்களுக்கு கோபம் இருந்தால் கூட அந்த கோபத்தை ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா அது போயிடும். அதே மாதிரி நமக்கு வந்து கடன் வந்து நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கடன் வாங்குவது ஒரு பக்கம் இருந்தாலும் கொடுக்கும்போது பலவித சிரமங்களை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் நானும் ஒருத்தி தான். கடன் வந்து வாங்கும்போது நம்ம வாங்குகிற மாதிரி வாங்குவோம், தேவைக்காக வாங்குகிறோம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்மளால் கொடுக்க முடியாமல் போயிடுதோம். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் நீங்கள் பணம்ன்ட்டு நிற்பீங்க? அதற்கு ஸ்ரீ அன்னைக்கிட்ட கேளுங்க. அம்மா நான் வாங்கிட்டேன், என்னோடய சூழ்நிலை இதன் காரணமாக நான் இன்னாரிடம் இந்த பணம் கடன் வாங்கிட்டேன், இப்போ எனக்கு நெருக்கடியாக இருக்குது, அந்த கடனை நான் எப்படியாவது அடைக்கணும், எனக்கு அடைக்கக்கூடிய தெம்பையும் வருமானத்தையும் கொடுங்கம்மா அப்படின்னு நீங்கள் மனம் உருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கடனை அடைக்கக்கூடிய வருமானத்திற்கு ஸ்ரீ அன்னை வழி காட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, வந்து உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அருள் மழையாக யாருக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். அதாவது நம்ம ஒருத்தர் கடன் அடைக்கணும் அப்படின்னும் போது அந்த கடன் கொடுத்தவங்க வந்து நம்மளை நச்சரிப்பாங்க, கடனை கொடுங்க கடனை கொடுங்கன்னா. நம்ம கடன் வட்டி தான் கட்ட முடியும், அசலை கட்ட முடியாத சூழ்நிலை வந்து எத்தனையோ பேருக்கு இருக்குது. அன்பர்கள் நிறைய பேரோட பிரச்சனையும் அதாக தான் இருக்கின்றது. அதனால் நீங்கள் மனசு உருகி மனம் உருகி நீங்கள் மதர் கிட்ட சொல்லுங்க, அம்மா நான் உழைக்க தயாராக இருக்கேன், ஆனால் எனக்கு அதுக்கு வழி காண்பீங்க, ஏன்னா இந்த கடனை அடைக்க தயாராக இருக்கேன், அதற்குரிய வழியை சொல்லுங்கம்மா அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்களேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கான வழி வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஸ்ரீ அன்னை வந்து அதற்குரிய வழியை அவங்க உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எப்பவுமே வந்து நம்மளோட பிரார்த்தனையில நியாயம் இருக்க வேண்டும். நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். நம்ம கிட்ட பொய் இருந்துட்டு நம்ம வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட வந்து எனக்கு இது இந்த நிலம் வேண்டும், இந்த வீடு என்னுடையது, எனக்கு வேண்டும் என்று அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும்பொழுது ஸ்ரீ அன்னைக்கு தெரியும் அதோட என்ன உண்மை நிலவரம் என்று. அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஸோ நம்ம வந்து அந்த தவறு செய்யாமல் உண்மை என்ன என்ற நிலவரத்தை முதலிருந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நம்ம சொல்லணும் அவங்கக்கிட்ட. இதுதாம்மா விஷயம், எனக்குரிய சொத்துக்கள் என்னிடம் வர நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், எந்த பிரச்சனையும் வராமல் வரணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நியாயமாக உங்களுக்கு என்ன சேரணுமோ அந்த சொத்துக்கள் உங்களை தேடி வரும். எந்த சிரமமும் இன்றி, எந்த பிரச்சனையும் இன்றி, உறவுகளிடம் மனக்கசப்பும் இன்றி கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வந்து யார் நடத்தி கொடுப்பாங்க? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், நமக்கு கஷ்டம் வர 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 அழுத்தம் வர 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 இறைவனிடம் நாம் நெருக்கம் அதிகமாகிட்டே போகும். நம்ம பிரார்த்தனை அதிகமாகிட்டே போகும். நம் மனம் உருகி நம்ம மனசில் நமக்கு திக்கே இல்லை, திசையே இல்லை, அம்மா நீங்கள் தான் வழி, நீங்கள் தான் உங்கள் பாதங்களை நான் சரணடைஞ்சிட்டேன் என்று நீங்கள் ஆத்மாத்மா வேண்டும் பொழுது உங்களை வந்து கையை கரம் கொடுத்து உங்களை தூக்கி அவங்க அணைச்சிப்பாங்க. நான் இருக்கேன் உன்னை பார்த்துக்கிறது, நீ கவலைப்படாத, நான் சொல்லும் என்னுடைய வழிகளை ஏற்று நீ நடன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு அன்பான தாய். அதாவது நம்ம வந்து என்ன வந்து புண்ணியம் செய்திருக்கோமோ தெரியாது, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளால் நிறைய அன்பர்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே பனி போல விலகும்.
மற்றொன்று, ஒரு பொருளை மீது நம்ம வந்து எல்லாத்தையும் திறந்துடணும். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வாங்க ஆசை என்று நாம் தீர்மானிக்க கூடாது. ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க நமக்கு என்ன வேண்டும் என்பதை அவங்க உறுதி செய்து நமக்கு எது நல்லதோ அதை அவங்க வந்து நிச்சயமாக தருவாங்க. அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நல்லது என்றால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிலவங்களுக்கு வந்து நெடுநாள் பிரார்த்தனை பலிக்கலைன்னா அவங்க மனசில் என்ன தோன்றும் என்றால் நம்பிக்கை இழப்பு ஏற்படும். அதுதான் கூடாதுன்றது. நம்மை இறைவன் சோதிப்பான். நம்ம எண்ணம் என்ன, நாம் எப்படி வந்து பிரார்த்தனை தடைப்படும் போது எண்ணுகின்றோம் என்பதையெல்லாம் இறைவன் கண்காணித்து கொண்டு இருப்பான். எந்த சூழ்நிலையிலும் நம்ம நம்பிக்கை இழக்காம, என்ன நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்து என்ன செஞ்சாலும் நான் அதை ஏற்றுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனையை வைங்க. மிக மிக உயரத்தை நோக்கி நீ போனால் பெரிய ஆழங்களை நீ கண்டறிவாய். நமக்குள்ளும் நம்மை சுற்றிலும் உள்ள தடைகள் விழும் நாள் வரும். யாருமே எதிர்க்க முடியாத மிக பெரிய உயரத்தை நோக்கி பறக்க இயலும் பறவையைப் போல நாம் நம்மை உணர முடியும். ஒளிமிக்க சூரியன் தொடுவானின் மேல் எழும்புகின்றான். உன்னை நோக்கி வரும் இறைவன் அவன். அவனது வெற்றிக்கரம் நீட்டியதும் உலகமே விழித்து கொள்கின்றது, உவகையில் பூரிக்கின்றது. பெருமூச்சு விட்டு தன்னுள் விரிசலை ஏற்படுத்தி திறக்கும் பூமியைப் போல, விதையிலிருந்து வேகமாய் வளரும் மரத்தைப் போல, பூக்கின்ற பூக்களைப் போல, பாடுகின்ற பறவையைப் போல, நேசிக்கின்ற மனிதனைப் போல அவனுடைய ஒளி உன்னுள் ஊடுருவட்டும். எப்பொழுதும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் விரிவான சந்தோஷம் பேருவகையில் அது பிரகாசிக்கட்டும். வானில் நட்சத்திரங்கள் நகர்ந்து கொண்டே செல்வது போல அச்சந்தோஷம் என்றும் நிலைத்து நிற்கட்டும் என்று ஸ்ரீ அன்னை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும் பிரார்த்தனையாகும் இறை வணக்கம். பூரண வழிபாடு ஒட்டுமொத்த இறைவனிடம் லயித்திருக்கும் பிரார்த்தனை. உறக்கத்தில் இருந்து எழும்போது நாம் சில மணி துளிகள் அமைதி காக்க வேண்டும்.
வருகின்ற நாளை நாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இறைவனை எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் நம் மனசில் நினச்சி பிரார்த்திக்கணும். உறங்கப் போகும் முன்பு நாம் நாளை பற்றி சில நிமிஷம் சிந்திக்க வேண்டும். நாளை என்ன பண்ண போகிறோம், என்ன செய்யலான்ட்டு. எப்பொழுதும் எங்கே இறைவனை நினைக்க மறந்தாய் என்பதை நினைவுபடுத்திப்பார். அந்த மறதி இனியும் நிகழாமல் இருக்க வேண்டும். எப்போதுமே நம்ம தெய்வத்தை நம்பினோம்னா அவங்க நமக்கு கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சா இறைவணக்கம், மாலையில் இறைவணக்கம், இரவு தூங்கும்போது நன்றி அறிதல், அதாவது நன்றி சொல்லணும். இன்றைய தினம் சிறப்பாக போனதுக்கு நன்றியம்மா, கோடான கோடி நன்றியம்மான்ட்டு நன்றி மட்டும் மறக்கக்கூடாது. நம்ம எல்லா நேர்மையான வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படும். ஆனால் அதை வெளிப்படையாக உணர்வதற்கு சிறிது காலமாகும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நிமிஷத்தில் நடக்கும் பிரார்த்தனை உண்டு, 2 நாளில் நடக்கும் பிரார்த்தனை உண்டு, ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு ஆண்டு காலம் நடக்கும் பிரார்த்தனை உண்டு. அவரவர் எப்படி பிரார்த்திக்கின்றார்களோ அதன்படி அவர்கள் பிரார்த்தனை விரைவில் நடக்கும். இறைவன் நமக்கு எப்பொழுதுமே நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், நமக்கு மேலும் மேலும் அறிவூட்ட வேண்டும் என்றும், நம் அறியாமையை அகற்ற வேண்டும் என்றும், நம் மனதிற்கு ஒளியூட்ட வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வோம். இறைவனை நேர்மையாக அழைப்பவர்களுக்கு கடினமானது என்று ஒன்றுமே கிடையாது. நாம் விரக்தியுற்ற நிலையில் இறைவனை நோக்கி அழும்போது எல்லாம் அவன் நம் அழைப்பிற்கு பதில் சொல்கின்றான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.